எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Comfort food சொன்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வருது சூடான சாதம், கொஞ்சம் நெய், கொஞ்சமாக paruppu தாங்க. paruppu நம்ம நிறைய வெரைட்டிஸில் செய்வோம். இன்றைக்கே நம்ம ஒரு அருமையான குஜராத்தி ஸ்டைல் dal recipe பார்க்கலாம். இதை குஜராத்தியில் கட்டி மீட்டி தால்னு சொல்லுவாங்க. நல்ல புளிப்பும் இனிப்புமா இந்த paruppu ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு கப்பு thuvaram paruppu எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி ஊற்றி paruppu 2-3 தடவை கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. paruppu நல்லா ஊறி இருக்கு. இப்படி ஊற வச்சு வேக வைக்கும்போது நல்லா சாஃப்டாக குழைவாக paruppu வெந்திருக்கும். இப்போ ப்ரெஷர் குக்கரில் ஊற வச்ச thuvaram paruppu போட்டு paruppu முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5-6 விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. குக்கர் விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், paruppu நல்லா குழைவாக வந்திருக்கு. ஒரு கரண்டி இல்லை விஸ்கு வச்சு நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விடுங்க. நல்லா க்ரீமியாக வந்துடும். இப்போ அதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். ஒரு அகலமான கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நெய் வேண்டாம்னா நீங்கள் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெய் உருகுனதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, ரெண்டாக உடைச்ச ஒரு சிவப்பு மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கீர்ன 2 பச்சை மிளகாய், பொடுசாக நறுக்கின ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஃப்ரெஷ்ஷான கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வறுத்துக்கலாம். இது கூட பொடுசாக நறுக்கின ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க. 2-3 நிமிஷம் நல்லா மசீர வரைக்கும் வதக்குங்க. தக்காளி குழைவாக வெந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திக்காக கரைச்ச புளி கரைசலை ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அடுத்து இதில் 2 டேபிள் ஸ்பூன் பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தாலில் புளிப்பு இனிப்பு ரெண்டும் சேர்த்து செய்கிறோம்.
வெல்லம் நல்லா கரைஞ்சி சேர்ந்து வந்ததும் வேக வச்ச paruppu எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு paruppu சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். நான் இங்கே 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன். இந்த ஸ்டேஜில் டேஸ்ட்டை பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கடாயை மூடி ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. 5 நிமிஷம் ஆனதும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். தால் சூப்பராக வந்திருக்கு. பொடுசாக நறுக்கின ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தூவி ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டோவை ஆஃப் பண்ணதும் கொஞ்சம் எலுமிச்சை சாறை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். குஜராத்தி ஸ்டைல் khatti meethi dal தயாராகிடுச்சு. நான் இன்னைக்கு இந்த சுவையான பருப்பை சூடான பாஸ்மதி சாதம் வச்சு சர்வ் பண்ணுறேன். நான் இங்கே சொல்கிற ஸ்டெப்ஸ் எல்லாம் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல அந்த ஆத்தென்டிக் டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். paruppu, சாதம், நெய் ரொம்பவே அருமையாக இருக்குது. இந்த காம்பினேஷனை அடிச்சுக்கவே முடியாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.